அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம வந்து வீட்டிலலாம் வந்து பெயிண்ட் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு வாலில் வந்து டிசைன் போடலான்னு இருப்போம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அது வந்து டிசைன் போடுறதுக்கு நிறைய செலவாகும், அது என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குறீங்க. நிறைய செலவுன்றது வந்து அதிகமாக ஆகாது. அதுக்கு வந்து ஒரு ஈஸியான ஒரு வழி சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதில் வந்து பேசிக்காக இதில் சாம்பிள் பேஸ் வந்து ஒரு ஒரு டுவெண்ட்டி இரநூறு எம்எல்ன்ற மாதிரி இருக்குது. உங்களுக்கு இரநூறு எம்எல் சாம்பிள் பேஸ் கலர் கிடைக்கும். நீங்கள் ஒரு லிட்டர் வாங்கினா தான் உங்களுக்கு ரேட்டு கூடுதலாக போகும். நீங்கள் வந்து இரநூறு எம்எல் வாங்கி கூட ஈஸியாக பண்ணிங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு நூறுரூபாக்குள்ளே தான் இருக்கும். அது அந்த மாதிரி ஒரு மூணு நாலு கலர் வாங்கி வச்சு பண்ணிங்கன்னா உங்களுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஐநூறுரூபா செலவு தான் ஆகும். இல்லை இதை விட இன்னும் கொஞ்சம் ஈஸியாக பண்ணணும்னா நம்ம ஒரு வீடு ஃபுல்லாகவே பெயிண்ட் பண்ணியிருப்போம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் அதில் மீதி உள்ள பெயிண்டெல்லாம் நிறைய இருக்கும். அந்த பெயிண்ட்டை கூட வச்சு நீங்கள் சிம்பிளான டிசைன்லாம் பண்ணி ப பண்ணலாம். இதுக்கு முன்னாடி வீடியோ கூட நான் போட்டிருக்கிறேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்பவும் கம்மியான குறைஞ்ச ரொம்ப குறைஞ்ச பட்ஜெட்டில் நம்ம இப்போ இந்த டிசைன்ஸை பண்ணுறோம். இது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறுரூபா செலவு தான். இந்த ஐநூறுரூபா செலவில் நீங்கள் சூப்பரான டிசைன்ஸும் பண்ணியிருக்கலாம். இதில் வந்து நம்ம வாங்கக்கூடியது வே ஒரு ஒன்றும் இல்லை, டேப் மட்டும் தான் வாங்குறோம். அந்த டேப்பை வச்சு நம்ம அந்த லைனை மட்டும் ஓட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த கலர் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா painting, art, design, house painting, structure பட்டி, வால் பட்டி நம்ம இந்த வீடியோ மட்டும் தான் போட்டிருப்போம். அதில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது நம்ம எத்தனை லேயர் போடலாம்? ரெண்டு லேயர் போடணும். கண்டிப்பாக வந்து டிசைன் எல்லாமே நீங்கள் வந்து ரெண்டு லேயர் போடணும். அப்படி ரெண்டு லேயர் போட்டால் மட்டும்தான் அது வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு லேயரோடு விட்டிங்கன்னா அது வந்து நல்லா இருக்காது. இது நம்மளை பண்ணுற இந்த மெட்டீரியல் பார்த்திங்கன்னா வந்து கம்மியான குவாலிட்டி உள்ள மெட்டீரியல் தான். அது பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். ஆனால் லைஃப் நல்லாயிருக்கும். இது வந்து லைஃப் தரக்கூடிய, ஏன்னா interior பொறுத்தளவுக்கு வந்து கலர் அவ்வளோ சீக்கிரம் பேட் ஆகாது. இது ஃபுல்லாகவே நீங்கள் ஏன்னா அவுட்டரை பொறுத்து அவுட்ரு இருந்தால் தான் நீங்கள் வந்து மழை இந்த மாதிரி வெயில் வரும்போது அது சீக்கிரமாக பேட் ஆகிடும். இந்த மாதிரி interior பொறுத்தளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இது ஏன்னா மழை தண்ணி படாத இடம் நல்லாவே இருக்கும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இது ஃபுல்லாகவே ரெண்டு லேயர் போட்டு முடிச்சுட்டு காயணும். ஃபுல்லாகவே ட்ரை ஆகி முடிச்சுட்டு அதன் பிறகு தான் நீங்கள் வந்து அந்த ஒட்டிக்கிற டேப் வந்து பிரிக்கணும். நீங்கள் நிறைய பேர் என்ன பண்ணுவீங்கன்னா அது வந்து சீக்கிரமாக அது ஈரம் காயறதுக்கு முன்னாடி டேப்பு பிரிக்கும் போது என்னாங்கன்னா அந்த ஈரம் வந்து சைடில் போயிட்டு அந்த லைன்ஸ் எல்லாம் போய் கிராச்சஸ் ஆகும். அது வந்து உங்களுக்கு ஸ்ட்ரெயிட் லைன் கொடுக்காது. அதுக்காக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த மாதிரி ஃபுல்லாகவே ட்ரை ஆகி முடிச்சுட்டு அதன் பிறகு தான் நீங்கள் வந்து இந்த டேப்பெல்லாம் பி பிரிக்கணும். அதேமாதிரி நம்ம நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நீங்கள் வீடியோ வந்து ஒவ்வொரு வீடியோ வந்து நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். மெயினாக வந்து நம்ம இப்போ தெரிஞ்சிக்கிற விஷயத்தை நம்ம அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும், அவ்வளோதான். அதனால் நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஸ்கிப் பண்ணாத பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும் நம்ம என்னென்ன பண்ணுறோம், ஏ டு இசட் வரைக்கும் நம்ம என்னென்ன ஒரு வீடியோக்குள்ளே நம்ம என்னென்ன ஒரு பெயிண்டிங்குள்ளே நம்ம என்னென்ன விஷயம் பண்ணுறோம், அதில் என்னென்ன மெத்தட் எப்படி யூஸ் பண்ணுறோம், கலர் எப்படி யூஸ் பண்ணுறோம், நம்ம எப்படி மிக்ஸ் பண்ணுறோம், என்னென்ன இப்போ விஷயம் பண்ணுறதை எல்லாமே நம்ம போட்டிருக்கிறோம். அதனால் நீங்கள் ஸ்கிப் பண்ணாத பார்த்துங்க. ஏன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் கற்றுன மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வரும். அதுக்காக தான் இந்த வீடியோ. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நிறைய பேருக்கு வந்து டிசைன்ஸ்னாலுமே ஐயோ டிசைன் போட்டால் நிறைய செலவாகும், அதுக்கு நம்ம என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்டில் கேட்டுக்கிறீங்க. ஏன்னா டிசைன்ஸ்னாலுமே நீங்கள் எந்த க கலரில் இதிலே குவாலிட்டி உள்ள கலர் இருக்குது. ஒரு லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு, அவ்வளோ ரேஞ்சு கூட இருக்குது. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம இருக்கிறத வரைக்கும் நீங்கள் நம்ம வீட்டில் இருக்கிற கலர் வச்சு, ஏன்னா ஒரு பெயிண்டிங்னா ஃபுல்லாகவே நம்ம கலர் வாங்குவீங்க, நம்ம அந்த கலர் வச்சு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த கலரே இல்லைனா நீங்கள் அதை விட பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச கலர் வேணுன்னா நீங்கள் வந்து மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறுரூவா செலவு பண்ணால் போதும். ஐநூறுரூவா செலவு பண்ணாலே உங்களுக்கு இந்த அளவுக்கு லுக்கு கிடைக்கும். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியுது பாருங்கள். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா painting, art, design, house painting, structure putty, wall putty, wall design, நம்ம இந்த ஒர்க்கு மட்டும் தான் போட்டிருப்போம். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெயிண்டிங், art, டிசைன் சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம channel Janu arts, J A N U A R T S, Janu arts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.